வணக்கம் அக்கா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று வந்து எங்களுக்கு கல்யாணம் நல்லா நாங்கள் எந்த கோயிலுக்கு போனோம்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோவிலுக்கு தான் போனோம் பார்த்துக்கோங்க. ரொம்பனா ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. நாங்கள் சின்ன வயசில் தான் இந்த கோவிலுக்கு நாங்கள் போயிருக்கோம். நிறைய வாட்டி கன்னியாகுமரிக்கு போவோம், வருவோம், பீச்சில் போயிட்டு கொஞ்ச நேரம் இருப்போம், விளையாடுவோம், எல்லாம் பண்ணுவோம். ஆனால் இந்த கோயில் பக்கம் மட்டும் எட்டி பார்க்குறதே கிடையாது. நேற்று வந்து எல்லா கோயிலும் பார்த்தீங்கன்னா காலையில் நடைய மூடிடுவாங்களா, அப்புறம் எங்கே போகலாம் அப்படின்னு யோசிக்கும்போது பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோவில் தான் ஞாபகம் வந்துச்சு. அப்புறமா சரி போவோம்னு சொல்லிட்டு அங்கே போனோம். போகிற டைம் பார்த்தீங்கன்னா 12:30ஓடி நடை சாத்திடுவாங்களாம் பார்த்துக்கோங்க. நாங்கள் போகிற டைம் வந்து நடை சாத்துற டைமு. அந்த டைம் வந்து சாமி இந்த மாதிரி வெளியில் கொண்டு வந்து அப்படியே சுற்றி காமிச்சிட்டு அப்புறமா உள்ளே கொண்டுட்டு போய் அதுக்கு பிறகு ஒரு பூஜை நடக்குது. அதோடி வந்து பார்த்திங்கன்னா நடையை சாத்திடுறாங்க. நாங்கள் நேற்று இது பார்த்தோம். நீங்கள் யாராவது இந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். சூப்பராக சாமியை கும்பிட்டுட்டு வந்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்கா. Thank you.